அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம கற்றாழை செடியின் ஆன்மீகம் சார்ந்த குணங்களை பற்றி பார்க்க போறோம். கற்றாழை செடி நமக்கு நிறைய மருத்துவ குணங்களை உள்ளடக்கிய ஒரு செடி என்பது தெரியும், நிறைய பார்த்திருக்கோம். ஆன்மீகம் சார்ந்து எந்த மாதிரியான பலன்களை இந்த கற்றாழை செடி நமக்கு தருது அப்படிங்கிறத பார்க்க போறோம். கற்றாழை செடி ஒரு சித்தர்கள் நமக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு மூலிகையை பறிக்கும் முன் அதற்காக விரதம் இருந்து, அதற்காக தவம் இருந்து, காப்பு கட்டி, அதாவது கோவில்களுக்கு காப்பு கட்டுவது போன்று காப்பு கட்டி தான் அந்த மூலிகையை பறிப்பாங்களாம். ஏன்னா அப்பதான் அந்த மூலிகை நல்ல ஒரு நற்பலன்களை தரும் அப்படிங்கிறத ஒரு நம்பிக்கை. அந்த வகையில கற்றாழையிலிருந்து நார் கிழித்து காப்பு கட்டி கற்றாழையை மருத்துவ குணங்களுக்காக பயன்படுத்திய பழக்கம்லாம் நம்ம சித்தர் காலங்கள்ல இருந்திருக்கு. இந்த கற்றாழை ஆன்மீகம் சார்ந்து நமக்கு எந்த மாதிரியான பலன்களை தருதுன்னு பாத்தீங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி கண் திருஷ்டிக்காக அந்த கற்றாழையை பயன்படுத்தியிருக்காங்க. கண் திருஷ்டி அப்படிங்கிறது என்ன? அதாவது சக மனிதர்கள், நம்மை சுற்றி இருக்கிற சக மனிதர்கள் நம்மை எந்த மாதிரியான பார்வையில பாக்குறாங்க அப்படிங்கிறத இந்த கற்றாழை காமிச்சு கொடுக்கக்கூடிய பண்பை வச்சிருக்குங்க. உதாரணத்துக்கு எப்படின்னா, இந்த நமக்கு எதிராக உள்ளவங்க நம்மை எந்த பார்வையில் பாக்குறாங்க அப்படிங்கிறத இந்த கற்றாழை காமிச்சு கொடுத்துரும். நம்மை ஒரு வஞ்ச சிந்தனையோடு, ஒரு பொறாமை குணத்தோடு பார்த்தாங்கன்னா இந்த கற்றாழை பழுப்பு நிறமாகி கருமை குண நிறமாகி இந்த கற்றாழை காமிச்சு கொடுத்துரும். இந்த கற்றாழையை மருத்துவ குணங்களுக்கு எப்படி பயன்படுத்துறாங்க அப்படின்னா, அந்த கற்றாழையை அதிகாலை சோற்று நீரில், அதாவது நீராகாரத்தில் இந்த கற்றாழை சோற்றை வெறும் வயிற்றில் குடித்து வர வயிற்று சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் குணமாக நம்ம பார்த்திருக்கிறோம். அடுத்ததாக இந்த கற்றாழை தலையில் தேய்த்து வர, இந்த கற்றாழையை தலையில் தேய்த்து வர முடி உதிர்தல், உடல் உஷ்ணமாதல் போன்றவை தடுக்கப்பட்டு சீரான ஆரோக்கியத்திற்கு இந்த கற்றாழை வழிவகுக்குது. இன்னும் பல ஆன்மீக தகவல்கள் இந்த கற்றாழையை சம்பந்தப்பட்டுதான் இருக்கு. மாதிரியான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை இந்த கற்றாழை தருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடனே உங்க வீட்டுல கற்றாழை இருந்ததுன்னா மஞ்சளை எடுத்து அரைத்து இந்த கற்றாழை ஒரு சிறு பொட்டு வைக்க அது நம்மை சார்ந்த சுற்றி இருப்பவர்களை வசியம் செய்வதை அதிகப்படுத்துகிறது. அதாவது நம்முடைய எண்ணம், பாசிட்டிவ் தாட்ஸ், அதாவது நேர்மறை சிந்தனைகளையும் நேர்மறை எண்ணங்களையும் நம்மை சுற்றி அதிகமாக்கி நாம் செய்யும் ஒவ்வொரு செயல்களையும் வெற்றியை தரக்கூடிய ஒரு இயற்கை அருளிய மிகப்பெரிய வரம் தான் இந்த கற்றாழை. இந்த கற்றாழையை சித்தர்கள் நிறைய இந்த கற்றாழையின் குணங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. இந்த கற்றாழையை பற்றி நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய முக்கியமான தகவல் என்னன்னா, இந்த கற்றாழையை நாம் வீட்டில் வைக்கலாம். வீட்டில் வைக்கும் கற்றாழையை மருத்துவ குணத்திற்கு பயன்படுத்தலாமா வேண்டாமா அப்படிங்கிற சந்தேகம் ஒன்று இருக்கு. தயவு செய்து வீட்டின் முன் இருக்கும் கற்றாழையை மருத்துவ குணத்திற்காக பயன்படுத்தாதீர்கள். வீட்டின் பின்புறம் தொட்டியில், காம்பவுண்ட் சுவர்களில் வளர்க்கும் கற்றாழைகளை மருத்துவத்திற்காக எடுத்துக்கொள்ளுங்கள், அல்லது உங்கள் தோட்டத்தில் வளரும் கற்றாழைகளை மருத்துவத்திற்காக எடுத்துக்கொள்ளுங்கள்.
இந்த கற்றாழையுடன் நாங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கற்றாழையோடு சிறியானங்கை செடியை சேர்த்து வச்சிருக்கோம். இது மிக மிக மிகமான ஆன்மீகம் சார்ந்த ஒரு விஷயங்களை நமக்கு இந்த சிறியானங்கை தருது. என்னன்னா, நம்மை சுற்றி இருக்கும் மக்களுக்கு இந்த சிறியானங்கையும் கற்றாழையும் சேரும்போது பாசிட்டிவ் தாட்ஸ், நேர்மறை சிந்தனைகளை அதிகமாக தருது. லட்சுமி கடாட்சத்தை வீட்டிற்கு வழங்கக்கூடிய மிகப்பெரிய சிறப்பு அம்சம் கொண்டதுதான் இந்த சிறியானங்கை கற்றாழை சேர்ந்து வைக்கும் விதம். ஆக இந்த சிறியானங்கையும் கற்றாழையும் இன்றைக்கே உங்கள் வீட்டில் முன்வைத்து நீங்கள் நல்ல பலன்களை பெறலாம். கற்றாழை நமது வீட்டின் முன்பு நமது தோட்டங்களில் நமக்கு எளிதாக கிடைக்கிறதுனால இதோட பயன் தெரியாம இதுவரைக்கும் நாம ஒரு பாதுகாப்பு இல்லாமல் அந்த கற்றாழையை நம்ம பார்த்துட்டு வந்தோம். இனிமேலாவது மருத்துவத்துறைகளிலும் மருத்துவம் சார்ந்தும் ஆன்மீகம் சார்ந்தும் இந்த கற்றாழையை பயன்படுத்தி ஆரோக்கியமான வாழ்வு வாழ எதிர்கால சந்ததிக்கு இந்த கற்றாழையை பற்றி விளக்கி மிக தெளிவாக வாழ பழகிக் கொள்ளுங்கள். கற்றாழை நம் வீட்டின் முன்பு நமக்கு எளிதாக கிடைக்கிறதுனால இதோட பயன்பாடு தெரியாம நம்ம இதுவரைக்கும் வாழ்ந்து வந்துட்டோம். இனிமேலாவது வருங்கால சந்ததிக்கு இந்த கற்றாழையின் மருத்துவ குணங்களை, ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தெரியப்படுத்தி ஒரு ஆரோக்கியமான ஒரு சந்ததியாக நம் எதிர்கால சந்ததியை உருவாக்க இந்த வீடியோ காரணமாக இருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் உங்களை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடும் மருத்துவ தகவலோடும் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.